வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா நல்ல பெரிய பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய மதர் பிளான்ட்ஸ் தாங்க. இந்த பிளான்ட் எல்லாம் உங்களுக்கு 14 இன்ச்சு பாட்டில் வந்து கிடைக்குங்க. இதை வந்து நீங்க ரீபாட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண தேவையில்ல. நீங்க அந்த பாட்லயே ஒரு 2 to 3 years வரைக்கும் கூட வச்சு வளர்த்துக்கலாங்க. நீங்க நிறைய பேர் நினைப்பீங்க, நான் ரோஸ் செடிகளை வாங்குறேன், பட் சாயில் மிக்ஸ் எல்லாம் போடுறேன், பட் எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகல, செடிகள் வந்து வளர மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த மாதிரி பெரிய பெரிய செடிகளாவே வாங்கி வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய செடிகள் வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு வந்து சாயில் மிக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எந்த கவலையும் தேவையில்லை. நீங்க இதிலே ஜஸ்ட் வாட்டரிங் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் உரம் கொடுத்தீங்கனாலே போதுங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் எல்லாம் முடிஞ்சதுன்னா நீங்க ஃப்ளவர் கட் பண்ணி விட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து உடனே துளிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். பிளான்ட்டும் நல்லா பெருசா இன்னும் வளர ஆரம்பிச்சிருங்க. நம்ம கிட்ட இப்போ இந்த 14 இன்ச்சு பாட்டில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாமே நல்லா பெரிய பெரிய சைஸ் பிளான்ட் தாங்க. நீங்க எல்லாம் இந்த பிளான்ட்டை பார்த்தாலே தெரியும், இது டெடிபியர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ளவர் முடிஞ்சது இந்த மாதிரி தான் வரும். இது பேர் ரோஸ் சிப்புன்னு சொல்லுவாங்க. அதை கட் பண்ணி விட்டுறணும். நீங்க டெடிபியர் ரோஸ் வாங்கி வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பா இந்த டிப் வந்து உங்களுக்கு உதவுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய 7 டேஸ் ரோஸுங்க. என்னடா ஃப்ளவரே காணோன்னு கேட்டீங்கன்னா 7 டேஸ் ரோஸ் மதர் பிளான்ட்டா கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. ஒரு 2 பிளான்ட் தான் அவைலபிளா இருக்கு. நீங்க பாருங்க, உங்களுக்கு பிளான்ட் சைஸ் ஓகே, நான் வச்சு வளர்த்துப்பேன்னா தாராளமா நீங்க வாங்கி வளர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த 7 டேஸ் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே வளர்ந்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிளாக் டைகர் ரோஸ், இது ஃப்ளவர் முடிஞ்சிருக்கு. பட் ஃப்ளவர் இப்போ வர ஸ்டேஜ் தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது 7 டேஸ் ரோஸ் தாங்க. இந்த 7 டேஸ் ரோஸ் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சைஸ்ல வந்து நமக்கு 14 இன்ச் பாட்டில் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட எனக்கு அனுப்பி கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பிளாக் மேஜிக் ரோஸ், டைகர் ரோஸுங்க. பிளாக் மேஜிக் ரோஸ் எல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கு உங்ககிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அளவுக்கு பெரிய சைஸா தான் இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்டே, நாளைக்கு டியூஸ்டே, இந்த 2 நாளுக்குள்ள யாரெல்லாம் புக் பண்றீங்களோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெட்னஸ்டே வந்து பிளான்ட்டை டிஸ்பேச் பண்ணிடுவோம். இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா டைகர் ரோஸுங்க. இது நல்லா பெரிய பிளான்ட்டாவே 14 இன்ச் பாட்டில் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த நாட்டு பன்னீர் ரோஸ் ஒரே ஒரு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்கு. இது வந்து கிடைக்கிறது கஷ்டம் தான் நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து அனுப்புங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இது பேபி பிங்க் கலர் மினியேச்சர் ரோஸுங்க. இது நல்லா புஷியா சூப்பரா நிறைய கொத்து கொத்தா ஃப்ளவர் வச்சு பூக்கக்கூடியது தான். இந்த பிளான்ட் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிளான்ட் 14 இன்ச் பாட்டில் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஃபுல் ஃப்ளவரோடையும் நான் இந்த பிளான்ட்டை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்ததா பார்த்தோம்னா ட்ரீ ரோஸுங்க. ட்ரீ ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14 இன்ச் பாட்டில் இந்த மாதிரி சூப்பரா பூக்கக்கூடிய பிளான்ட்டா வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க ரீபாட் பண்ணவே தேவையில்லை. மாடி தோட்டத்துல வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்படியே இந்த பாட்டோடய வச்சு வளர்த்துக்கலாங்க. இது ஒரு 2-3 பிளான்ட் வந்து அவைலபிள் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த பேபி பிங்க் மினியேச்சர் ரோஸ் சொன்னேன் இல்லையா, அதுதாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பெரிய சைஸா புஷ்ஷியான பிளான்ட்டாவே இது நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய டாக்டர் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா புஷ்ஷியான பிளான்ட்டா இருக்கு. எல்லாம் பிளான்ட் சைஸ் கேட்குறீங்க, உங்களுக்கு பாருங்க நீங்களே இந்த சைஸ் தான் வந்து உங்களுக்கு இந்த பிளான்ட் எல்லாம் நமக்கு கிடைக்குங்க.
இது வந்து பேபி பிங்க் மினியேச்சர் ரோஸ், இது நம்ம கிட்ட இருக்கு, எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 7 days pink 1 or 2 maybe stock இருக்கலாம், இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம் தாராளமா நீங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகா பூக்கக்கூடிய நிறைய ரோஸ் பிளான்ட் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு ஜெடிகான்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கல்கத்தா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ரோஸுமே நல்லா பெரிய பெரிய சைஸ் பிளான்ட்டாவே அவைலபிள் இருக்கு. இது பாருங்க நீங்களே ஆரஞ்சு ஜெடிகா ரோஸ் வந்து எவ்வளவு சைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு புஷ்ஷியான பிளான்ட்டா இருக்கு. ஸ்டெம் எல்லாம் ரொம்ப பெரிய சைஸ் தாங்க. நீங்க வந்து எதுவும் ரீபாட் பண்ண தேவையில்ல, இந்த பாட்லயே வச்சு வளர்த்துக்கலாம். இந்த பாட்டோட எடுக்கணும்னா நீங்க வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமா தான் எடுக்க முடியும். உங்களுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வந்து அவைலபிளா இருக்கா இல்லையான்றது வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்ல பஞ்சு பஞ்சா சூப்பரா பூக்கக்கூடிய சில்வர் லைன் ரோஸுங்க. இந்த சில்வர் லைன் ரோஸ் வந்து செம்மையா பூக்கக்கூடிய டபுள் கலர் ஷேட்ல வரும், நல்ல புஷ்ஷான பிளான்ட்டா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா கல்கத்தா ரோஸுங்க. நிறைய பேர் கல்கத்தா ரோஸ் வந்து கேட்குறீங்க. இது வந்து 14 இன்ச் பாட்டில் ஒரு கொஞ்சம் பிளான்ட் ஸ்டாக் இருக்கு, உங்களுக்கு வேணும்னா தாராளமா எடுத்துக்கலாம். இந்த கல்கத்தா ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் வந்து நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாகவும் நல்லா புஷ்ஷியான பிளான்ட்டாகவும் வந்து அவைலபிள் இருக்கு. தனித்தனியா வந்து எடுத்து போட்டோ எடுக்க முடியாது, அது இல்லாமல் எடுத்து காட்ட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து க்ளோஸ் அப்லையும் காட்டுறேன், தூக்கியும் காட்டுறேன், அதில் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஷேட்ல வரக்கூடிய ஒரு பட்டன் டைப் ரோஸ் தான். இது நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாவே அவைலபிளா இருக்குங்க. கண்டிப்பா இந்த சில்வர் லைன் ரோஸ், ஆரஞ்சு ஜெடிகா ரோஸ் எல்லாம் நிறைய பேர் விரும்புவீங்க. இதெல்லாம் 14 இன்ச் பாட்லேயே நம்ம கிட்ட வந்து நல்ல பெரிய சைஸ் பிளான்ட்டாவே இருக்கு. நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல பெரிய சைஸ் பிளான்ட்டாவே எடுத்துட்டு வந்து பார்சல் போட்டுருவாங்க. நீங்க நினைக்கலாம் ஒரு சிலதெல்லாம் ஃப்ளவர் முடிஞ்சிருச்சு, அதை வாங்கி வச்சு நான் என்ன பண்றதுன்னு. நீங்க ஃப்ளவர் முடிஞ்சதும் நீங்க ஃப்ளவர் முடிஞ்சதை வந்து கட் பண்ணி விட்டீங்கனாலே போதும், மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா வந்து துளிர் விட்டு உங்ககிட்டயே வந்து சூப்பரா ஃப்ளவர் வைக்க ஆரம்பிச்சிருங்க. திரும்பவும் இந்த வீடியோலயே சொல்லிடுறேன், உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு நாளைக்குள்ள புக் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெனஸ்டே வந்து பார்சல் போட முடியும். இந்த பிளான்ட்டை தொட்டியோடயே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமா தாங்க எடுக்கணும். அடுத்ததா பார்த்தோம்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டிலைட் ரோஸுங்க. இந்த பிளான்ட் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது டெடி பியர் ரோஸுங்க. முன்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட் வந்து ஃபுல்லா ஃப்ளவர் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் இருக்கிறது தாங்க இந்த டெடி பியர் ரோஸ் நம்ம கொடுப்போம். இந்த டெடி பியர் ரோஸ் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்கு, எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கிட் ரோஸ் வந்து நல்லா 14 இன்ச் பாட்லேயே நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாவே அவைலபிளா இருக்கு. மிஞ்சி போனா ஒரு 2ல இருந்து 3 பிளான்ட் இருக்கலாம். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து புக் பண்ணிட்டாங்க, இது வந்து இன்னொரு இடத்துல கேட்டு நம்ம எடுத்திருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டன் டைப்ல வரக்கூடிய டபுள் கலர் ஷேட் ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்னது தான், டாக்டர் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ரோஸ் தான். Not rose மாதிரி ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா சூப்பரா வளரக்கூடியது. இந்த பிளான்ட் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு, எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ரோஸுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஸ்கின் டோன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கின் டோன் ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்போ ஒரே ஒரு பிளான்ட் நல்லா பெரிய பிளான்ட்டா 14 இன்ச் பாட்லயே வந்து அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா பிளான்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.